வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது நமது சேனலிலே தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரத்தை தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் ஷோட சோத்தர சததம சர்க்கா, சர்க்கமானது 116. மைதிலி பிரிய நிவேதனம், அதாவது ஸ்ரீ ஹனுமாராகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரானுடைய ஆணியை ஏற்று அசோகவனத்தில் உள்ள ஸ்ரீ சீதா பிராட்டியாரை சந்தித்து உரையாடினாராம் என்கின்ற தலைப்பிலே முதல் ஸ்லோகத்திலிருந்து 25வது ஸ்லோகம் வரை சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சா ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வீகதஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருகனானும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமஹ. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் ஷோடசோத்தர சததம சர்க்கா, சர்க்கமானது 116. மைதிலி பிரிய நிவேதனம், வாயுகுமாராக இருக்கக்கூடிய ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரானுடைய ஆணையை ஏற்று இலங்கை மாநகரத்திலே அசோகவனத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சீதா பிராட்டியாரை பார்த்து சந்தித்து உரையாடினாராம். இதி பிரசமாதிஷ்டோ ஹனுமான் மாருதாத்மஜா பிரவிவேசபுரீம் லங்காம் பூஜ்யமானோ நிசாசரேகி. இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரானால் ஆணையிடப்பட்ட உடனேயே வாயுகுமாரராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஹனுமார் அங்கே இருக்கக்கூடிய இலங்கை பட்டத்தில் இருக்கக்கூடிய அரக்கர்கள் அனைவராலும் கௌரவிக்கப்பட்டு அந்த அரக்கர்களாகப்பட்டவர்கள் இவருக்கு முன்னே வழியை காட்டிச் செல்ல இலங்கை நகருக்குள் பிரவேசம் செய்தாராம் ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர். பிரவேசம்னாக்க இலங்கை பட்டணத்துக்குள்ளே புகுந்தார் அப்படின்னு அர்த்தம். பிரவேசியச மகாதேஜா ராவணஸ்ய நிவேசனம் ததர்ச மிருஜயாஹீனாம் சாதங்காமிவ ரோகிணீம் விரக்ஷமூலே நிரானந்தாம் ராட்சசீபி சமாவிருத்தாம் நிப்ருத பிரணத பிரஹ்வா சோபிகம்யாபி வாத்தியசா. அதாவது இயற்கையாகவே வாயுகுமாரராகப்பட்ட ஸ்ரீ ஹனுமாரானவர் மிகவும் பலசாலி. அவர் என்ன பண்ணாராம், அரக்கனாகப்பட்ட ராவனுடைய மாளிகைக்குள்ளே புகுந்து பூஞ்சோலையை கண்டுபிடித்து அசோக மரத்தினுடைய அடியில் அரக்கிகளெல்லாம் சூழ்ந்து நிற்க கொஞ்சம் கூட மகிழ்ச்சியே இல்லாமலும் ஸ்நானம் பண்ணாமல் இருந்ததனால், ஸ்நானம்னாக்க நீராடுவது குளிக்கிறதுன்னு பேர், இருந்ததுனால ஸ்ரீ சீதா பிராட்டியினுடைய உடல் முழுக்கவும் ஒரே அழுக்கு தூசி எல்லாம் அழுக்கெல்லாம் படிந்து சரீரத்தோட ரொம்பவும் ஸ்ரீ சீதா பிராட்டியனோட மனமானது தவித்து கொண்டிருக்கக்கூடிய எப்படி இருந்தாலும் தெரியுமா பார்க்கறதுக்கு சீதா பிராட்டியரை ரோகிணியை போல காணப்பட்ட ஸ்ரீ சீதா பிராட்டியாரை ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர் பார்த்தாராம். ரொம்பவும் அடக்க ஒடுக்கத்தோட ஸ்ரீ சீதா பிராட்டியாருடைய அருகில் சென்று அப்போ ஹனுமார் சொல்கிறார், என்னுடைய பெயர் நான் வாயுகுமாரர், ஸ்ரீராமனுடைய ராமபிரானுடைய பக்தன், என் பேர் ஹனுமான் அப்படின்னு சொல்லி சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு கைகூப்பி நின்றிருந்தாராம்.
திருஷ்டுவா தமாகதம் தேவி ஹனுமந்தம் மகாபலம் தூஷ்ணிமாஸ்த ததா திருஷ்டுவா சம்பிருத்தா பிரமுதித்தாபவத். ரொம்பவும் மகாபலசாலியாக இருக்கக்கூடிய அனுமாராகப்பட்டவர் வந்திருக்கார் அப்படின்றத பார்த்துட்டு சீதா பிராட்டியார் கேட்டாலாம். ஏன்னா யுத்தம் ஆரம்பித்தோம்னா முதல்ல வந்து இவர் வந்து பார்த்தார், அதுதான் ஞாபகம் இருக்குது. அந்த காலங்கள் கடந்து போயிடுது, மறதி ஆகிடுது, ஆகாரம் இல்லை, எதுவும் இல்லை. அதனால் சீதா பிராட்டியாருக்கு மறதி ஆகிடுது. அந்த மறதியானதுனால யார் இவர் அப்படின்னுட்டு கேட்டாலாம். கேட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம், சிறிது நேரத்துக்கெல்லாம் சரி சீதா பிராட்டியாருக்கு நினைவு வந்ததாம். வந்த உடனேயே ஆகா இவர் அனுமாராச்சே அப்படின்ற நினைவு வந்த உடனே தன்னுடைய மனசுக்குள்ளேயே மகிழ்ந்தாளாம். அப்போ சீதா பிராட்டியார் ஸ்ரீ அனுமார்கிட்டக்க எதையுமே பேசாமல் இருந்தாலாம். சௌமியாம் திருஷ்டுவா திருஷ்டுவா முகம் தஸ்யா ஹனுமான் பிளவகோத்தமஹ ராமஸ்ய வசனம் சர்வம் ஆக்யாத்தும் உபசக்கிரமே. அப்போ இவரை பார்த்த உடனே, அனுமாரை பார்த்த உடனேயே ஸ்ரீ சீதா பிராட்டியினுடைய முகமானது ரொம்பவும் மலர்ச்சி அடைந்து இருந்ததை பார்த்துட்டு வானரங்கள்லேயே மகா பலசாலியாக இருக்கக்கூடிய ஹனுமார் ஸ்ரீ ராமபிரானுடைய அவர் என்ன இவர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாரோ அந்த செய்திகள் அனைத்தையும் ஸ்ரீ சீதா பிராட்டியார்கிட்ட சொல்ல தொடங்கினாராம். வைதேகி குசலி ராமா சுக்ரீவ லக்ஷ்மணா விபீஷண சகாயஸ்யா ஹரிணாம் சகிதோபலைஹி குசலம் சாக சித்தார்த்தோ ஹதசத்ருர் அரிந்தமஹா. இப்போ ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர் சொல்கிறார் சீதா பிராட்டியாரை பாட்டு, வைதேகி அன்னையே தாயே, ஸ்ரீ ராமபிரான் சுக்ரீவன் லக்ஷ்மணர்கள் ரொம்பவும் பிரமாதமாக நலமாக இருக்கா. எதிரிகளை அடக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் அரக்கன் ராவணனுடைய தம்பியாகப்பட்ட விபீஷனுடைய பேருதவியினால் வானரங்கள் உடன் இருந்து கொண்டு எதிரியாகப்பட்ட ராவணனை கொன்று தான் மேற்கொண்ட காரியம் நிறைவேறிவிட்டது அப்படின்ற அந்த சந்தோஷத்தில் அவர் வெற்றி வாகை சூடிக்கொண்டு ரொம்பவும் பிரமாதமாக நலமாக இருப்பதை உங்ககிட்ட சொல்ல சொன்னார். அதை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொன்னேன் அப்படின்னாராம் அனுமாராகப்பட்டவர் சீதா பிராட்டியார்ட்ட. விபீஷண சகாயனா ராமேண ஹரிபிஸ்ஸஹா நிகதோ ராவணோ தேவி லக்ஷ்மணஸ்ய நயேனசா. இப்போ அனுமார் சொல்கிறார் சீதா பிராட்டியாரை பார்த்து, என்னுடைய தாயே அன்னையே, விபீஷனுடைய ரொம்பவும் பிரமாதமான அரிய உதவியினாலும் லக்ஷ்மணன் ஸ்ரீ ராமபிரானுடைய இளையவராகப்பட்ட லக்ஷ்மணன் அவருடைய போர் திறமையினாலும் வானரங்களோடு கூடிய ஸ்ரீ ராமபிரபுவினால் இந்த அரக்கனாகப்பட்ட ராவணன் கொல்லப்பட்டான் அப்படின்னு சொன்னாராம் அனுமாராகப்பட்டவர். பிருஷ்டுவாத்து குசலம் ராமோ வீரஸ்துவாம் ரகுநந்தனா அப்ரவீத் பரமப்ரீதா கிருதார்த்தே நாந்தராத்மனா. இப்போ சொல்கிறார் ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர் ஸ்ரீ சீதா பிராட்டியார்கிட்ட, ரகுகுலத்தையே ஆனந்தத்திலேயே என்றைக்கும் வைத்து கொண்டிருக்கக்கூடியவரும் வளர்க்கக்கூடியவரும் மகாவீரரும் ரொம்பவும் சந்தோஷத்தோட இருப்பவருமாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பகவான் உங்களுடைய நலனை பற்றி கேட்டு அறிந்து கொண்டு உடனடியாக என்னை வர சொன்னார். அப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுமா? தான் மேற்கொண்ட காரியமானது வெற்றிகரமாக நிறைவேறிவிட்டது. அதனால் மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் இன்னும் சில செய்திகளை உங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்கார். அதை சொல்கிறேன், நன்னா கேட்டுக்குங்கோ அப்படின்னாராம் ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர் சீதா பிராட்டியார்கிட்ட. பிரியமாக்யாமிதே தேவி துவாம் து பூய சபாஜயே திஷ்டியா ஜீவசி தர்மஜ்ஞே ஜயேன மம சம்யுகே. இப்போ அனுமார் சொல்கிறார் சீதா பிராட்டியார்கிட்ட, ஸ்ரீ ராமபிரான் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களை தான் சொல்கிறார், உங்களுக்கு சொல்ல சொன்னார் இதை. தேவி, உனக்கு ரொம்பவும் பிரியமாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியை இந்த ஹனுமார் மூலமாக நான் சொல்லி அனுப்பியிருக்கேன்.
ஆனால் எனக்கு வெற்றியானது கிடைத்தது அப்படின்ற அந்த செய்தியை கேட்டதுமே நீ வந்து மகிழ்ச்சி அடைந்திருப்ப, அதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. உனக்கு மேன்மேலும் சந்தோஷத்தை வந்து கொடுக்கறதுக்கு தான் நான் வந்து இப்போ ஆசைப்படுறேன், விரும்புகிறேன். அறமறிந்தவளே, நீ வந்து எப்பயுமே தர்மத்திலேயே இருக்கணுன்ற அந்த தர்ம சிந்தனையை உள்ளவளே, என்னுடைய பாரியாளே, என் தர்மபத்தினியே, நான் செஞ்ச இந்த போரில் வந்து உன்னால் தான் நான் வந்து வெற்றி பெற்றேன். நல்ல காலமாக இந்த சமயத்தில் நீயும் உயிரோடு இருக்க, அது நான் வந்து செஞ்ச பாக்கியம். நான் வந்து போரானது தொடங்கியதே வந்து உனக்காகத்தானேம்மா அப்படின்னு ராமபிரான் உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார் அப்படின்னு ஹனுமார் சொன்னாராம். லப்தோனோ விஜய சீதே ஸ்வஸ்தா பவ கதவ்யதா ராவணஸ்ய ஹத சத்ரு லங்காசேயம் வசே ஸ்திதா மயா ஹயலப்த நித்ரேணா திருடேன தவ நித்யயே பிரதிஜ்ஞைஷா வினிஸ்தீர்ணா பத்வா சேதும் மகோததௌ. இப்போ அனுமார் சொல்கிறார் சீதா பிராட்டியார்கிட்ட. அவர் சொன்னார், ஸ்ரீ ராமபிரான், சீதை நமக்கு வந்து வெற்றியானது கிடைச்சு கொடுத்து, கவலைப்படாத, என்னுடைய பாரியாலே தர்மபத்தினியே, நமக்கு வெற்றி கிடைச்சு கொடுத்து, அதனால் நீ வந்து உன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய கவலையெல்லாம் நீக்கிவிடு, நீ நிம்மதியாக இருப்பாயா, இருக்க தாராளமாக நிம்மதியாக இரு. எதிரியான ராவணனானவன் அரக்கன் ராவணன் என்னால் கொல்லப்பட்டான். இந்த இலங்கையும் இப்போது வந்து நம்மளுடைய வசத்தில் தான் இருக்குது. உன்னை பற்றிய நினைவினால் உன்னை திரும்ப பெற வேண்டும் அப்படின்ற ஒரே கவலையினாலேயே எனக்கு வந்து தூக்கமே கொஞ்சம் கூட வரவே இல்லை. இந்த மாபெரும் கடலில் வந்து அணையை கட்டி உன்னை மீட்பது அப்படின்ற சபதத்தை வந்து ஒரு வழியாக நான் நிறைவேற்றிவிட்டேன் சீதையே அப்படின்னு ராமபிரான் வந்து சொன்னார் உங்கள்கிட்ட சொல்ல சொல்லி. சம்பிரமஸ்ய ந கந்தவ்யோ வர்த்தந்தியா ராவணாலயே விபீஷண விதேயம் ஹி லங்கேஸ்வரியம் யதம் கிருத்தம்.
இப்போ ராமபிரான் வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, சீதா பிராட்டியாரே, என்னுடைய பாரியாலே தர்மபத்தினியே சீதையே, நீ வந்து ராமனோட மாளிகையிலே இருக்கின்றோமே அப்படின்ட்டு நீ கொஞ்சம் கூட உன் மனசில் வந்து கலவரப்பட வேண்டியதே கிடையாது. ஏன்னா இலங்கையோட ஆட்சி பொறுப்பானது இப்போ விபீஷணங்கிட்ட தான் இருக்குது, அவனுக்கு முடிசூட்டியாச்சு அப்படின்னு ஹனுமாராகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரான் இந்த மாதிரி சொன்னார்னு சொன்னாராம். ததாஸ் வசகி விஸ்வஸ்தா ஸ்வகிரகே பரிவர்த்தசே அயம் சாப்பியதி சம்கிருஷ்டஸ் துவத்தர்சன நசமுத்சுகா. இப்போ ராமபிரான் சொன்னார், என்னுடைய பாரியாலே தர்மபத்தினியே சீதையே, அந்நியனுடைய வீட்டில் வந்து நீ இருப்பதாக உன் மனசில் வந்து எண்ணிக்கொண்டு கொஞ்சம் கூட நீ சஞ்சலப்பட வேண்டாம். ஏன்னா நீ வந்து உன்னோட வீட்டில் தான் இருக்க அப்படின்ட்டு உன் மனசில் நினச்சிக்கோ, தீர்மானம் பண்ணிக்கோ. அதை வந்து நீங்கள் உன் மனசில் வந்து கருத்தில் கொண்டு உன்னுடைய மனசை வந்து அமைதியாகவும் ஆறுதல் அடைஞ்சு ரொம்பவும் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய விபீஷணன் இருக்கான் பார், அவன் வந்து வெகு விரைவில் உன்னை பார்க்க ஆவலோடு அந்த இடத்துக்கு வரப்போகிறான் அப்படின்னு ராமபிரான் சொன்னார் அப்படின்ட்டு ஹனுமாராகப்பட்டவர் சீதா பிராட்டியார்கிட்ட சொன்னாராம். ஏவமுக்துவா சமுத்பத்தியா சீதா சசினிபானனா பிரகர்ஷேன வருத்தாசா வியாஜஹார நகிஞ்சனா. இந்த மாதிரி ஸ்ரீ வாயுகுமாராகப்பட்ட ஸ்ரீ ஹனுமாரால் ஸ்ரீ ராமபிரான் அவரிடம் தெரிவிக்கப்பட்ட செய்தியை எல்லாத்தையும் ஸ்ரீ சீதா பிராட்டியாராகப்பட்டவர் ஹனுமார் மூலமாக கேட்டுட்டு நிலவு போன்ற சந்திரனை போன்ற முகமுடைய சீதா பிராட்டியார் ஆனந்த மிகுதிகளால் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருந்தாலாம். அப்ரவீச்ச ஹரிஸ்ரேஷ்டா சீதாம் அப்ரதி ஜல்பதிம் கிம்னு சிந்தியசே தேவி கிம்னு மாம் நாபிபாஷசே இப்போ அனுமார் என்ன பண்ணாருனாக்கா, கொஞ்சம் கூட நம்ம இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கோம், ஒரு வார்த்தை கூட மறுத்து வந்து சொல்லாமல் இருக்காளே அப்படின்னுட்டு ஸ்ரீ சீதையை சீதா பிராட்டியாரை பார்த்துட்டு ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர் கேட்டாராம். என்ன கேட்டார்னா, தாயே, இன்னும் வந்து உங்களுடைய மனக்கவலையோடு இருக்கின்றீர்களா? ஏன் நான் எவ்வளவு தூரம் பேசியும் எனக்கு பதில் சொல்லாமல் இருக்கீங்கோ, சொல்லுங்கோ அப்படின்னுட்டு ஹனுமார் கேட்டாராம். ஏவமுக்த்வா ஹனுமதா சீதா தர்மே வியவஸ்திதா அப்ரவீத் பரமப்ரீதா ஹர்ஷ கத்கதயா கிரா. ஹனுமான் வந்து இந்த மாதிரி ஸ்ரீ சீதா பிராட்டியார்கிட்ட கேட்ட உடனேயே தர்மத்திலேயும் அறத்திலேயும் மகா பதிவிரதையாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சீதா பிராட்டியார் ரொம்பவும் சீதா பிராட்டியாருடைய மனதானது சந்தோஷமாக பூரித்தவளாக வாயிலேருந்து சொற்களானது தழுதழுத்துட்டு வந்துதான். அதாவது அந்த ஆனந்தத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேச ஆரம்பித்தாளாம் ஸ்ரீ சீதா பிராட்டியார். பிரியமேதது பஸ்ருத்யா பர்துர் விஜய சம்ஸ்ரிதம் பிரகர்ஷ வசமாபன்னா நிர்வாக்கியாஸ்மி க்ஷணாந்தரம் நகி பஷ்யாமி சத்ருசம் சிந்தயந்தி பிளவங்கமஹ மத்பிரியா ஜான கஸ்யேகா தவ பிரத்யபினந்தனம். இப்போ சீதா பிராட்டியார் அனுமாரை பார்த்து சொல்கிறார், என்னுடைய கணவருடைய வெற்றியை கூறக்கூடிய இந்த இனிய செய்தியை கேட்டு என்னுடைய மனமானது மிகவும் ஆனந்தத்தில் மூழ்கி நான் வந்து சிறிது நேரம் வந்து பேச்சையே இழந்து விட்டேன். என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. வானரனே ஹனுமானே, எனக்கு மிகவும் பிரியமான செய்தியை கூறிய உனக்கு நான் ஏதாவது வந்து உனக்கு நான் பரிசீலிக்க விரும்புகிறேன். ஆனால் அவ்வளவு உயர்ந்த பொருளாக எதுவுமே இந்த சமயத்தில் இந்த இடத்துல இல்லையே ஹனுமானே, நான் என்ன கொடுக்கறது உனக்கு அப்படின்னு கேட்டாளாம் சீதா பிராட்டியார் ஹனுமார்கிட்ட. நகி பசியாமி தற்சோமியா பிருத்திவியாமபி வானரா சத்ருசம் மத்பிரியா ஜானே தவ தாதும் பவேத் சமம்.
இரண்யம் வா ஸ்வர்ணம் வா ரத்தானி விவாதி விவிதானி சா ராஜ்யம் வா த்ரிஷு லோகேஷு நைத தர்கதி பாஷித்தும். இப்போ சீதா பிராட்டியார் அனுமாரை பார்த்து சொல்கிறா, எனக்கு வந்து அனுமானே உன் மேலே வந்து ஏற்பட்டதான பேரன்பு உண்டு. எனக்கு வந்து எந்த செய்தியானது மிகவும் சந்தோஷத்தை கொடுக்குமோ அந்த செய்தியை வந்து கொண்டு வந்திருக்க. இப்போ அதற்கு ஏற்ற இணையாக உனக்கு ஒரு பொருளை வந்து நான் இந்த உலகம் முழுவதிலையுமே பார்த்துட்டேன், அது எந்த இடத்துலையுமே எனக்கு வந்து கிடைக்கல, தெரியல. அதாவது உனக்கு தங்கம் வெள்ளி பல வகையான நவரத்னங்கள் இந்த மூன்று உலகத்தையும் நீ அரசாட்சி செய்வது அப்படின்ற இது எதுவுமே நீ வந்து இப்போ எனக்கு சொன்ன பார்த்தியா செய்தியானது, அந்த செய்திக்கு ஒப்பான பரிசா எந்த காலத்திலுமே ஆகாது ஹனுமானே அப்படின்னாலாம் சீதா பிராட்டியார் ஹனுமான் கிட்ட. ஏவமுக்தஸ்து வைதேஹ்யா பிரத்யுவாச பலவங்கமஹ கிரகீத பிராஞ்சலேர் வாக்கியம் சீதாயா பிரமுகே ஸ்திதா. இந்த மாதிரி ஸ்ரீ சீதா பிராட்டியார் அனுமார்கிட்ட சொன்ன உடனேயே வாயுகுமாரராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஹனுமார் தன்னுடைய இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு சீதையினுடைய எதிரில் நின்றவாறு பதில் சொன்னாராம் சீதா பிராட்டியாருக்கு. பர்த்து பிரிய ஹிதே யுக்தே பர்த்தூர் விஜயகாங்கினி ஸ்னிக்தமேவ விதம் வாக்கியம் துவமேவார்ஹசி பாஷித்தும் தவை தத்வச்சனம் சௌமியே சாரவத் ஸ்னிக்தமேவ சா ரத்னௌகாத் விவிதாஸ்யாபி தேவராஜ்யாத் விசிஷ்யதே. இப்போ அனுமார் வந்து சொல்கிறார், அன்னையே, தங்களுடைய பர்த்தா ஸ்ரீ ராமபிரானுக்கு எப்பயுமே நீங்கள் வந்து இன்பத்தையும் நலத்தையுமே கொடுத்து கொண்டு இருக்கக்கூடியவர். உங்களுடைய கணவராகப்பட்டவர் வெற்றி பெற வேண்டும் என்று ரொம்பவும் பேராவலோட அதை மட்டுமே விரும்பி கொண்டு இருந்தவர்.
நெஞ்சத்தை தொடக்கூடிய உரிய இந்த மாதிரி வார்த்தைகளையெல்லாம் தாங்கள் தான் சொல்ல முடியும், வேற யாராலையுமே சொல்ல முடியாது. என்னுடைய வணக்கத்திற்கு உரியவராக இருக்கக்கூடியவரே, அன்னையே, தாயே, தங்களுடைய இந்த பேச்சானது ஏகப்பட்டதான பொருள்கள் நிறைந்தது. மிகவும் என் மீது தங்களுடைய அன்பானது எவ்வளவு இருக்கின்றது என்பதையும் காட்டுகின்றது. நீங்கள் சொன்னீர்கள், பல வகையான ரத்ன குவியல்கள் தேவலோகத்தையே ஆட்சி செய்யக்கூடியது. இவற்றை காட்டிலும் மிகவும் மதிப்பு மிக்கது எது தெரியுமா தாயே? உங்களுடைய அன்பு ஒன்றுதானே எனக்கு மிகவும் பெருசு அப்படின்னாராம் ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர் சீதா பிராட்டியார்கிட்ட. அர்த்தஸ்தஸ்ய மயா பிராப்தா தேவராஜ்யா தயோ குணாக அதசத்ரும் விஜயினம் ராமம் பசியாமி சுஸ்திதம். இப்போ அனுமார் சொல்கிறார் ஸ்ரீ சீதா பிராட்டியார்கிட்ட, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இருக்காரனோ உங்களுடைய பர்த்தா கணவர், அவர் எதிரியெல்லாம் கொன்று வெற்றி வாகை சூடி எந்த விதத்திலுமே கொஞ்சம் கூட குறைவே இல்லாமல் இருப்பதை நான் அவரை தரிசித்து கொண்டிருக்கேன். ஆஹா, இதை விட வேற என்ன எனக்கு வேணும்? அனுமார் சொல்றார், இந்த தரிசனம் ஒன்று இதனால மட்டுமே எனக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? அமரலோகத்தில் ஆட்சி முதலான எல்லா விதமான பெரும் பயன்களும் எனக்கு கிடைத்து விட்டது தாயே. அது ஒன்னே போகிறோம், அவருடைய பாதங்கள்ல நான் எப்பயுமே அவரை தரிசனம் பண்ணியிருந்தா போகிறோம் அப்படின்னாராம் அனுமாராகப்பட்டவர். தஸ்ய தத்வச்சனம் ஸ்ருத்வா மைதிலி ஜனகாத்மஜா தத சுபதரம் வாக்கியம் உவாச பவனாத்மஜம். இந்த மாதிரி வாயுகுமாரராக இருக்கக்கூடிய ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர் ஜனகமகா சக்கரவர்த்தியினுடைய தவ புதல்வியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சீதா பிராட்டியார் ஹனுமாருடைய பதிலையெல்லாம் கேட்டுட்டு வாயுகுமாராகப்பட்ட ஹனுமாரை பார்த்து ரொம்பவும் பிரமாதமான இனிய சொற்களையெல்லாம் சொல்ல ஆரம்பித்தாளாம். இத்யார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவ்யே யுத்தகாண்டே ஷோடசோத்தர சததம சர்க்கா. ஸ்ரீமத் பலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் 116வது சர்க்கத்தில் 25வது ஸ்லோகமானது பூர்த்தியானது. நாளை 26வது ஸ்லோகத்திலிருந்து சர்க்கம் முழுவதும் உள்ள ஸ்லோகத்தை சொல்ல இருக்கின்றோம். சுபம் அஸ்து ததாஸ்து.